நம்பிக்கை நாயகர் நீரே, நம்பிடுவேன் நான் உம்மையே. எந்தன் வாழ்வை பாதுகாக்கும் கேடகமே, துருகமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆறுதலும் பெலனும் உங்களிலே பெருகுவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 84ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நாம் வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, Lord Almighty, blessed is the one who trusts in you. இந்த சங்கீதம் கோராகின் புத்திரரால் எழுதப்பட்டது. கோராகின் புத்திரர் தாவீதின் காலத்திலேயே அவர்கள் இசையிலும் பாடலிலும் தாவீதின் காலத்திலேயே உதவி செய்தார்கள். இந்த 84ஆம் சங்கீதம் தேவனுடைய பிரசன்னத்தின் வாஞ்சையை அது நமக்கு சொல்லித் தருகிறது. Longing for God's presence. இங்கே கவனிப்பது என்ன? லார்ட் அல்மைட்டி என்ற பதம், அதாவது லார்ட் ஆஃப் ஹோஸ்ட், சேனைகளின் கர்த்தாவே என்ற பதம் இங்கே வருகிறது. அவர் தெய்வீக போர் வீரர், டிவைன் வாரியர். அவர் தெய்வீக பாதுகாவலர், டிவைன் ப்ரொடெக்டர். ஆகவே அவர் என்ன செய்கிறார்? நம்மை அவர் தற்காக்கிறார், விடுவிக்கிறார். He defends and delivers. அங்கே சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, blessed is the one. இது கர்த்தருடைய வாக்கு. ஆபிரகாமுக்கு ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலே கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அதன் அடிப்படையிலே தான் இந்த ஆசீர்வாதம் நம்மை சந்திக்கிறது. இன்னுமாக கர்த்தருடைய மலை பிரசங்கத்திலே கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன? Live according to the kingdom values. தேவராஜ்ய தகவுகள் அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும் என்றே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பிளஸட் என்ற பதம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? ஸ்டேட் ஆஃப் வெல் பீயிங், நல்வாழ்வு மற்றும் சமாதானம், அமைதி, peace. State of well being and peace, நல்வாழ்வு மற்றும் அமைதி வாழ்வுக்கு நேராக நடத்துவது. Blessed is the one who trusts in you. உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்பி இருப்பது என்றால் என்ன? ட்ரஸ்டிங் காட்ஸ் ப்ராமிசஸ், கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குகளை நம்புவது.
இன்னுமாக relying on God's character and faithfulness, தேவனுடைய தன்மை, இயல்பு மற்றும் மாறாத உறுதி தன்மையிலே நாம் நம்மை சார்ந்திருக்க ஒப்பு கொடுப்பது, அதுதான் அவரை நம்பி இருக்கிற தன்மை என்று அர்த்தம். ரிக் வாரன் என்பவர் 1954ஆம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு இப்பொழுது 71 வயது. இவர் ஒரு சுவிசேஷ போதகர், எவாஞ்சலிக்கல் பாஸ்டர், ஆத்தர், எழுத்தாளர். நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். புத்தக கடைகளிலே நீங்கள் வாங்கி வாசிக்கலாம். இவர் சேடில் பேக் என்ற திருச்சபையை மெகா சர்ச் என்று சொல்வார்கள், பிரதான சபையை அவர் நிர்ணயம் செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? The ultimate test of faith is how deeply you trust God in hard times. விசுவாச இறுதி சோதனை என்பது இருண்ட காலங்களில் எவ்வளவு ஆழமாக தேவனை நம்புகிறீர்கள் என்பதுவே. ஆகவே கடினமான காலங்களிலும் தேவனை நம்புவோம். நம்பும் பொழுது கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். எல்லா நல்வாழ்வையும் அமைதியும் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். அவரே உங்களுக்கு சேனைகளின் கர்த்தராக உங்களுக்காக போர் செய்பவராக இருப்பாராக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, உம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லுகிறது. நன்றி சொல்லுகிறோம். நீர் உம்முடைய ஜனத்தோடு நிற்கிறீர் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம். நீர் அவர்களை ஆண்டவரே பாக்கியவான்களாகவே கருதுகிறீர். ஆண்டவரே, நல்வாழ்வையும் அமைதியையும் கொடுக்க விரும்புகிறீர். உம்மை நாங்கள் நம்ப வேண்டும், உம்மை சார்ந்திருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை தாரும் ஆண்டவரே. நாங்கள் எல்லா நிலையிலும் இருண்ட காலங்களிலும் உம்மை ஆழமாக நம்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை நாங்கள் இருண்ட காலங்களுக்குள்ளாக சென்று கொண்டிருந்தோம் என்றால், வெளிச்சமாக நம்பிக்கை உம்முடைய ஜனத்துக்கு வந்து அவர்கள் உம்மை நம்புவதற்கு ஏதுக்களை தாரும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.